ஒரு அமைதியான ஊரில் ஒரு பழைய கடையில் மண்ணால் மூடிய ஒரு சிறிய நெய்விளக்கு இருந்தது. பக்கத்திலுள்ள பளபளக்கும் புதிய விளக்குகள் அது பார்த்து சிரித்தன. நீ பழையவங்க, உன்னை யாரும் வாங்க மாட்டாங்க. அவையெல்லாம் கிண்டல் செய்தன. ஆனால் அந்த சிறிய விளக்கு மெதுவாக சிரித்து சொன்னது, எனக்குள்ள இன்னும் ஒளி இருக்கு. டி ஒரு மழைக்கால நாள். ஒரு சிறுவன் அந்த கடைக்குள் வந்தான். அவன் தேடியது புதுசா ஒளி அல்ல. அவன் தேடியது ஒரு உணர்வு. அந்த நேரத்தில தான் அவன் பார்த்தான் அந்த சிறிய மௌனமாக இருந்த விளக்கை. அவன் சிரித்தான். விளக்கும் மெதுவாக ஒளிர்ந்தது. மழை நிறைந்த சாலை வழியாக அந்த சிறுவன் அவன் கையில் அந்த நெய் விளக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான். விளக்கு அவனது உள்ளம் போலவே சற்று ஒளிர்ந்தது. அந்த ஊரின் அமைதியில் அது ஒரு புதிய நட்பின் தொடக்கமாக இருந்தது. அந்த இரவு மின் தூண்டில் நின்றது. வீடு முழுக்க இருட்டு. அவனது கைப்பிடியில் இருந்த நெய் விளக்கை ஏற்றினான். அது மட்டும்தான் ஒளிர்ந்தது. அந்த ஒளியில் குடும்பம் கூடியது. அனைவரும் ஒரே சிரிப்புடன் வியப்புடன் பார்த்தார்கள். அந்த சிறிய விளக்கு இப்போது வீடு முழுக்க ஒளியை பரப்பியது. அவர்கள் அனைவரும் கைகொட்டி மகிழ்ந்தார்கள். பழைய விளக்கு இப்போது வீரம் பேசும் ஒளியாக இருந்தது.